ஸோ நீலகிரி மாவட்டம் குந்தா வட்டத்தில் இரீசிக கிராமம், கடைசி ஊர். நீலகிரி மாவட்டம் கடைசி ஊர் இதுதான், கேரளா பார்டரு. எங்கள் ஊரில் எங்கள் அப்பா அவங்க அஞ்சு பேர் ஒரே குடும்பம் தான். இங்கே வசிக்கிறவங்க வேறு யாருமே பிரைவேட் ஆளு யாருமே இங்கே அலோ இல்லை. அங்கே யாருமே தங்குறதும் இல்லை. எங்கள் ஊரில் யாருமே இல்லை. எங்கள் அஞ்சு பேருக்கு தான். அவங்களுக்கு பிறந்த பசங்க தான் இந்த ஊர். இந்த ஊர் கிட்டத்தட்ட நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உ- உருவானது. எங்கள் தாத்தா அவங்க வந்து இங்கே நானூறு வருஷம். இங்கே பாருங்க, பக்கத்துலேயே ஒரு மரம் இருக்குது. அந்த மரம் வந்து நானூறு வருஷத்து மரம். எங்கள் தாத்தாங்க வர்றதுக்கு முன்னாடியே இங்கே இருக்குது. அப்புறம் இந்த ஊரில் இன்னும் ஒரு ஐம்பது வீடு இருக்குங்க. இன்னும் ஜனத்தொகை ரொம்ப கம்மி தான். இனி மக்கள் தொகை கம்மி. வேறு படிக்க வசதி இல்லாமல் எல்லாம் கோயம்புத்தூர் போக வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. விவசாயம் டீ காஃபி தான். வேறு எந்த இதுலேயும் மழையை நம்பி தான் இருக்குங்க ஐயா. வேறு எந்த ஃபெசிலிட்டிஸும் எங்களுக்கு இல்லை. தண்ணி நல்லா கிடைக்குது, கரண்ட்டு நல்லா வருது, பஸ் வசதி இருக்குது. வேறு எந்த பிரச்சனையும் இல்லை ஊரில். அவ்வளோதாங்க ஐயா. இருக்கக்கூடிய இடம் ஒன்றுமே இல்லைங்க ஐயா. சுற்றி ஃபாரஸ்ட் தான், நடுவால தான் இருக்கும். யானை வருது, புலி வருது, சிறுத்தை வருது, கரடி வருது. குரங்கு தொல்லை ரொம்ப ஜாஸ்தி. குரங்கு தொல்லைனாலும் எந்த விவசாயமும் செய்ய முடியாமல் இருக்குங்க ஐயா. தண்ணீர் வசதி இருந்தாலும் எங்களுக்கு வேற ஆறு இல்லை, பைப்பு தண்ணி தான். பிரைம் மினிஸ்டர் தண்ணியும் இந்த க- எங்களுக்கு இந்த அஞ்சே முக்கால் கோடி அஹ், முதலமைச்சர்னால எங்களுக்கு தண்ணி வந்திருக்கு. நல்லா பிரச்சனை எந்த தண்ணி இல்லை கோரக்குந்தாவிலிருந்து. வேற எங்களுக்கு வேற விவசாயம் செய்யறதுக்கு வேற தண்ணி இல்லை. குரங்கு தொல்லை ஜாஸ்தி ஊரில். நீ மற்ற மிருகங்கள் தான் ஜாஸ்தி தவிர மக்கள் தொகை கம்மி. வேற பார்க்கக்கூடிய இடம் இங்கே ஒன்றுமே இல்லைங்க ஐயா. சோலைக்குள்ளே தான் இருக்கும்.